சுயநலமா ஆடாதீங்க, முடியலன்னா சொல்லிடுங்க. ஸ்டார் வீரரிடம் அதிருப்தியை வெளிப்படுத்திய ரோஹித். சூப்பர் எயிட் சுற்றில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ் மட்டுமே ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து அரை சதம் அடித்தார். ஓபனர்கள் rohitsharma எட்டு, viratkohli இருபத்தி நான்கு என இவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. சிவம் துபேவும் பத்து ரன்கள் எடுத்து சொதப்பிய நிலையில் ரிஷப் பந்த் இருபது, ஹர்திக் பாண்டியா முப்பத்தி இரண்டு, அக்ஷர் பட்டேல் பனிரெண்டு ஆகியோர் தொடர்ந்து அதிரடி காட்டி அசத்தினார்கள். இதனால் இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு எட்டு என்கின்ற ரன்களை எடுத்திருந்தது. பேட்டர்களுக்கு சாதகமான இந்த பிட்சில் பரூக்கி நான்கு ஓவர்களில் முப்பத்தி மூன்று ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். மேலும் ரஷீத் கானும் நான்கு ஓவர்களில் இருபத்தி ஆறு ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தினார். ரஷீத் கானை எதிர்கொள்வது அவ்வளவு சுலபம் கிடையாது. இவருக்கு எதிராக முன்பு டி ஆர்ஷி ஷார்ட் நூற்றி பதிமூன்று, ஷான் வாட்சன் நூற்றி எட்டு மட்டுமே நூறு பிளஸ் ரன்களை அடித்திருந்த நிலையில் தற்பொழுது சூரியகுமார் யாதவும் நூற்றி இரண்டு இந்த லிஸ்டில் இணைந்து சாதனை படைத்தார். இலக்கை துரத்தி களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக ஜாஸ்பிரித் பும்ரா தொடர்ந்து நெருக்கடியை ஏற்படுத்தினார். மற்ற பவுலர்களை அடித்து ஆடிய ஆப்கான் பேட்டர்கள் பும்ரா பந்தை தொடக்கூட முடியவில்லை. ஆப்கானிஸ்தான் அணியில் ஒரு பேட்டர் கூட முப்பது பிளஸ் ரன்கள் அடிக்கவில்லை. அஜ்மத்துல்லா இருபத்தி ஆறு, நஜிபுல்லா பத்தொன்பது ஆகியோர் மட்டுமே ஓரளவிற்கு ரன்களை அடித்தார்கள். மற்றவர்கள் சொதப்பியதால் ஆப்கான் அணியில் இருபது ஓவர்களில் நூற்றி முப்பத்தி நான்குக்கு பத்து என்கின்ற ரன்களை மட்டுமே எடுத்து நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. I P எல்லில் அதிரடி காட்டிய viratkohli தற்பொழுது டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் படுமோசமாக சொதப்பி வருகிறார். குறிப்பாக சூப்பர் எயிட்டின் முதல் ஆட்டத்தில் ஆப்கானுக்கு எதிராக இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்களை எடுத்து படுமோசமாக சொதப்பினார். இந்த நிலையில் இப்போட்டி முடிந்த பிறகு நடைபெற்ற அணி மீட்டிங்கில் பேசிய rohitsharma, எல்லாம் நன்றாகத்தான் செல்கிறது. கோலி ஃபார்முக்கு திரும்பிவிட்டால் இன்னும் நன்றாக இருக்கும். இருபத்தி நான்கு பந்தில் இருபத்தி நான்கு ரன்கள் அடித்தால் சுயநலமாக ஆடுகிறார் என்றுதான் சொல்வார்கள். தயவு செய்து அடுத்த போட்டியில் துவக்கத்திலிருந்து கடைசி வரை அட்டாக்கிங் ஷாட்டுகளை ஆட வேண்டும். ஓபனராக ஆட முடியவில்லை என்றால் ஓபனாக கூறிவிடுங்கள். வழக்கம் போல ஒன் டவுன் இடத்தில் ஆடுங்கள் என ரோஹித் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது.